அனைவருக்கும் வணக்கம். திருச்சி land promoters. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி அண்ணா நகர் சிவபிரகாசம் சாலையில் ஸ்ரீ உக்கிரகாளியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மத்திய பேருந்து நிலையத்துக்கு வெறும் பத்தே நிமிஷத்தில் போகலாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா திருச்சி சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு பத்தே நிமிஷத்தில் போகிற ரோடுங்க இது. இப்போ நம்ம இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. கோயிலுக்கு எதிர்புறத்துலேயே அமைஞ்சிருக்கு. நம்ம இடம் நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூறு அடி இருக்குங்க. ஃபுல்லாகவே காம்பவுண்ட் அமைச்சிருக்கு. நம்ம இடத்துக்கு முன்னாடி பாருங்கள், ஃபுல்லாக பில்டிங் தான். இது மாதிரி நீங்கள் பில்டிங் கட்டுறதாலும் கட்டிக்கலாம், அல்லது கடை கட்டிக்கிறதாலும் கட்டிக்கலாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மத்திய பேருந்து நிலையத்துக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் போயிடலாங்க. இதுக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சத்திர பேருந்து நிலையம் பத்தே நிமிஷம் தாங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பாருங்கள், கோயில் உக்கரகாளியம்மன் கோயில் தெரியும் பாருங்க, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க கோயில். மொத்தம் அந்த இடத்தோட பரப்பளவு எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து பதினாறாயிரம் சொல்கிறாங்க. நேரடி ஓனர் தான், நேரடியாக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். ரொம்ப அருமையான இடங்க. இந்த மாதிரி இடம் அமையாது யாருக்கும். அது இல்லாமல் செக்யூரிட்டி ரூம் இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம ஏதாவது நாளைக்கு பில்டிங் கட்டுறதா இருந்தால் ஜாமான்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ரூம் இருக்குங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஃபுல்லாக கேட்டும் போட்டிருக்காங்க. போர் இருக்குது. இது இல்லாமல் ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க. நேரடியாக வாங்க, இடத்த வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். வந்தீங்கன்னா சிறப்பாக பண்ணி தர்றோம். நேரடி ஓனர் தாங்க, நம்பிக்கையாக வாங்க. நன்றி, வணக்கம்.